ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதாங்க இலுப்பை மரம். இந்த செடி வந்து பூக்கும்போது நான் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதாவது நிறைய பழந்தின்னி வௌவால்களை தான் பறக்கும் நரின்னு சொல்கிறேன். அந்த பழந்தின்னி வௌவால்களான ஈவினிங்கான ஒரு 6லேருந்து தொடங்கி இருக்கும்னு நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன் உங்களுக்கு. ஒரு மே மாதம் ஜூன் மாதத்துலாம் ஞாபகம் இருக்குதான்னு பாருங்கள். அந்த இலுப்பப்பூ வந்து ரொம்ப இனிப்பாக இருக்குமா. நம்ம கூட அந்த பழமொழி சொல்லுவோம்ல, ஆளை இல்லாத ஊரில் இலுப்பப்பூ சக்கரைன்னு. அந்த பூ தின்றதுக்காக தான் அந்த அவ்வளோ ரேரான அந்த பழந்தின்னி வௌவால்களே வருது. இந்த மரத்தோட காய் சைஸ் வந்து ஒரு சின்ன இந்த வாதாம் கொட்டையெல்லாம் இருக்குல்ல, அந்த ஷேப்பில் இருக்குது. இதுக்குள்ளே இருக்க அந்த இலுப்ப கொட்டையும் அதே சைஸில் தாங்க இருக்குது. நான் இதை கொண்டு ஃபஸ்ட்டு எனக்கு இது என்ன ட்ரீன்னு தெரியல. அந்த கொட்டையை கொண்டு வந்து அம்மாட்ட காட்டும்போது அவங்க சொன்னாங்க இது இலுப்ப செடின்னு. அதாவது இதிலேருந்து எண்ணெய் எடுப்பாங்களாம் அந்த கொட்டையிலேருந்து. அந்த எண்ணெயை தான் வந்து விளக்கெரிக்கெல்லாம் அப்போ யூஸ் பண்ணுவாங்களாம் பழைய காலத்தில். வயிற்றுப்போக்கு ஏற்பட அந்த வயிற்று உபாதைகளுக்கெல்லாம் கொடுப்பாங்க போல இருக்குது. அடுத்து இந்த இலைகள் வந்து ரொம்ப சாம்பல் சத்து நிறைந்தது, தழைச்சத்து நிறைந்ததுன்றதுனால நெல் வயலில் சேடை ஓட்டும் போது இந்த இலைகளை பறித்து தான் போடுவாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த இலுப்பக்கொட்டை இதெல்லாம் இந்த மரத்துக்கு கீழே விழுந்து கிடக்கு பாருங்க, எவ்வளோ விழுந்து கிடக்கு. நிறைய அணில், வௌவால், நிறைய விலங்குகள், பறவைகள் வந்து இதை சாப்பிடுது.